எவன் போட்டானே தெரில, தூக்கி சீட்டு மேலே எரிஞ்சிட்டான்.
ஐயோ, என்னாச்சு அப்புறம்? உள்ள படிச்சு உள்ள
இல்லை, அவங்க நிறைய பேர் மேலே அடிபட்டுருச்சு. சின்ன குழந்தைங்க எல்லாரும்.
பார்க்க வேண்டாம்டா.
அது அவங்க ப்ராப்ளம். எவனோ இழுத்து வந்து தூக்கி அப்படியே உள்ள தூக்கி எரிஞ்சிட்டான்.
நீ படம் போன வைப்பை விட இந்த வைப்பு தான் பயங்கரமா இருக்கு.
போலீஸ்லாம் உள்ள வந்துட்டாங்க பார்த்து.
ஏன் ப்ரோ என்னாச்சு? உள்ள கொளுத்தி போட்டாங்களா?
பட்டாசு வச்சிட்டானுங்க.
அப்புறம்
பட்டாசு வச்சா நடுவில் அப்படியே போலீஸ்லாம் வேற வந்துட்டாங்க. நல்லா எப்படி எடுத்துன்னு போனாங்கன்னு தெரியல.
எடுத்துட்டு போனானுங்க உள்ள.
நம்ம ஆள் தலைவரிசி சொல்ல வேணாம். எப்படி கேப்ல எடுத்துன்னு வந்து நல்லா கொளுத்தி விட்டானுங்க. நடுவில் டமாட்டி வந்து போலீஸ்ல உள்ள வர வந்துட்டாங்க.
எங்க இன்டர்வல் டைம்ல
இன்டர்வல்ல நடுவில் இது இல்லை, இன்டர்வல் அப்புறமா பாட்டு வரல, அந்த பாட்டில் அப்போ போட்டானுங்க.
வச்சு ஓப்பன்
வச்சு ஓப்பன் அப்போ பாட்டு போட்டா டமால் டிமால் வெடிக்காத வந்து போலீஸ் உள்ள வந்துட்டாங்க. என்ன பண்ண ஆரம்பிச்சது ஒரே கத்தை.
ஸ்க்ரீன் என்னாச்சு?
ஸ்க்ரீன் ஏதோ அந்த நடுவில் நல்லா போட்டானுங்க. ஸ்க்ரீன் மேலே போட்டு கீஞ்சிட்டு இருக்கோம். நல்லா நடுவில் போட்டனால தப்பிச்சுது.
ஐயோ, ஆள் யாராவது?
இல்லை இல்லை, முடியல, எஸ்கேப் ஆயிட்டானுங்க. போட்டுட்டு கொளுத்திட்டு போட்டு காலி ஆயிட்டானுங்க.
யாருன்னே தெரியல.
யாரும் தெரியல. ஆனால் ஓகே.
விஜய் படம்லாம் வேஸ்ட், மொக்க தலை தான் இனிமே.
சால்ட் அண்ட் பெப்பர் முக்கு எப்படி இருக்கு?
அந்த போல இருக்குது. இதை பாருங்க, உண்மையா பாக்கெட்ல கோட்டை வச்சுன்னு இப்போ போயிட்டு அம்மால தலை பேரை பச்சை குத்தம். தலை தான் இனிமே தலை தான், தலை தான், தலையை பிளாஸ்ட் விடும், தலை தான்.
ப்ரோ கடவுள் ப்ரோ, அவ்வளோதான்.
தலை படம் பார்த்தோம், த்ரிஷாவும் ஓகே, டேட்டூலாம் போட்டிருந்தாங்க. அதெல்லாம் என்ன சார் அது சோனுவை சொல்லலாமா? ரோஹினாலே தலை தான், சோனு தலை ஓகே.
மழையும் சைலண்டா தான் வரும், ஆனா புயலே வரும். தலை வந்தாலும் புயலே வரும்.
ஏன் சைலண்டா என்ன தலையோட ஃபேன், வேற யாரும் ஃபேன் இல்ல. தலை என்ன சொன்னாலும் அதை மட்டும் தான் கேட்போம். அவர் வந்து அவர் சொல்ற கைடு தான் நாங்க போவோமே தவிர அமைதியா தான் அமைதியா இருப்போம். சத்தம் போட சத்தம் போட சொல்லுவோம். அவர் என்ன சொல்றதோ அதை நாங்க செய்வோம். தலை வேற மாதிரி வேற யாரும் சொன்னல நாங்க.
ஒரு பக்கம் பார்த்தா ஜனநாயகம் அந்த எல்லாம் பேசிட்டு தான் இருக்கும். ஆனா தலை fans ஒரு குரல் கூட silent
வாஜார் வாஜார் வாஜார், இரு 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 இரு. அவர் வேலையில அவர் நிறைய பார்த்துன்னு போல, பார்க்கட்டும். ஆனா வந்து அவர் ஃபேஷன் அது. நம்ம யாரு இது வந்து சும்மா டைம் பாஸ் அவர் பண்றா போல, அது பிரச்சனை கிடையாது. அவர் பண்ணோன்னு பண்றா போல. நான் பண்ணிட்டோம். அவர் ஃபேஷன்ல அவர் கரெக்டா பார்த்துட்டு போட்டோம். நான் மஜாவா இருக்கட்டும். தலை எப்பவுமே தலை தான் ப்ரோ. ரோகினா வேற யாரும் இல்லை ப்ரோ. தலைனா ரோகிணி தான்.
ப்ரோ. என்ன படத்துல என்ன தேட்டர் வேணா போடு, தலை படம்னா ரோகிணியா அமுகம்.
ரோஹிணி தான் தலையே.
ரோகிணி ஒரு சில பேர் ஒருத்தவங்க சொந்தம் அப்படின்ற மாதிரி பேசுறாங்களே.
எல்லாம் யாரும் இல்லடா, தலைனா ரோஹிணி தானா.
தலை மட்டும் தானா.
எல்லாரும் கண்டிப்பா தெரியல தல. எங்க மேலாம் பட்டுச்சு, கேம்பாலாம் ஊத்துறாங்க.
சட்டெல்லாம் ஓட்டு தெரிதா இல்லையா உனக்கு?
எதுல போட்டாங்க? இந்த பாட்டுக்கு போட்டாங்களா?
ப்ரோ லாஸ்ட் சீனுக்கு போடுறாங்க ப்ரோ. இப்ப இதோ வராரு பாரு பின்னாடி பட்டாசு போட்டு.
என்ன சொல்றது அவனு கேளுங்க.
ப்ரோ ரீ ரிலீஸ் தான். ஆனா பட் கூட்டம் எப்படி இருந்துச்சு?
இது ரீ ரிலீஸ் படமா? புது படம் பாக்குற மாதிரி இருக்கு. ரோகிணி தான் தலை தான்.
ஒன்ஸ் மோர் போட்டாங்களா?
எல்லாம் போட்டாங்க.
ஓகே, சாட்டிஸ்ஃபைடா உங்களுக்கு?
Full satisfied. இது வந்து ரீ ரிலீஸ் படம்லாம் எவனும் சொல்லாதீங்க. எங்களுக்கு எப்போ வந்தாலும் புது படம் தான். மங்காத்த அளவுக்கு இல்லை ப்ரோ.
தலைவரே காலேஜ் கட்டஸ்ட் வந்துக்கிறோம்.
Mankatha அளவுக்கு எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ Mankatha வந்து நல்லா இருந்துச்சு. ஃபஸ்ட் டைம் Mankatha தேட்டரில் பார்க்குறேன், நல்லா இருந்துச்சு. நல்லா டிஜே போட்டு நல்லா பண்ணியிருந்தாங்க. யுவன் சொல்ல வேணும், நல்லா தான் இருந்தது. சின்ன சின்ன இடத்துல கட்ஸ் இருந்தது. அது சென்சார் வந்து தானே ஆகும். ஒன்ஸ் மோர் வந்து மச்சி ஓப்பன் the பாட்டில் போட்டாங்க. அப்புறம் பாட்டு நல்லா போட்டுட்டு இருந்தாங்க. Mankatha, ஆமாம், அவ்வளோதான். நல்லா பண்ணோம். Thank you.
சொல்ல வேணும், வைபாக தான் இருக்கும்.
Mankatha வரல, Mankatha அவ்வளோ ஃபீல் பண்ணிருந்தீங்க.
இல்லை இல்லை, Mankatha வந்தோடனே கிரேஸ் உள்ளே போய் பாருங்க, செம்மையாக இருக்கும், பயங்கரமான கிரேஸாக இருக்கும்.
இது ரீ ரிலீஸ் படாம இல்ல புது படமா சார் எப்படி?
அது அப்படிதான், உள்ளே போய் பார்த்தா ரீ ரிலீஸ் மாதிரியே தெரியாது, புது படத்தோட பயங்கரமாக இருக்குது. போய் பாருங்க, எல்லாரும் போய் பார்த்தாங்க.
தலை ஃபேனா எப்படி சார் நீங்க?
டை ஹார்ட் தலை ஃபேன்.
தலை ஃபேன் தான்.
ஆமாம், சொல்லுங்க.
இல்ல நீங்க ஆல்ரெடி பார்த்துருந்தோம். இப்போ எவ்வளோ ஃபேன்ஸ் இது எப்படி வழி தலை எப்படி வழி ஃபேன்ஸ் உங்களுக்கு எப்படி
எல்லாருமே உள்ளே கொண்டாடிட்டு இருக்காங்க. லேடிஸ் முத கொண்டு சின்ன பசங்க எல்லாருமே கொண்டாடிட்டு இருக்காங்க. உள்ளே போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், செம்ம வைபாக இருக்குது படம். கடைசி எண்டு வரைக்கும் ஃபுல்லாக இதை கத்திட்டு தான் இருக்காங்க, ஃபுல்லாகவே செம்ம வைபாக.
எப்படி போகுது?
ஏன் இருக்காது? ஏகே அவர் படத்துக்கு ரீலீஸே இருக்காது. பிராண்டடுங்க இது. இது வெங்கட் பிரபு அவரோட கேம் இது, ஓகேவா? மங்காத்தானோ அந்த டைமில் எடுத்துகிட்டு வர டைமில் அவர் மாதிரி நெகட்டிவ் ஷேட் யாரும் பண்ணலை. ஒரு மெசேஜை வந்து சொல்கிறாங்கன்னா அது வந்து வேற லெவலு. ஸோ அந்த டைமில் ஐபிஎல் பற்றி அதை பற்றி தான் ஒரு நியூஸ், அது ஒரு மெசேஜ். அதை பற்றி பயங்கர தைரியமாகவும் அது ஒரு நம்மளுக்கு ஏற்ற மாதிரி நெகட்டிவ் ஷேடில் கொடுத்துருக்காரு. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதுதான் பொங்கலே, தலை பொங்கலே இன்னைக்கு தான்.
கரெக்ட். ஆனா இப்போ லைட்டா மட்டை தட்டுற மாதிரி இருக்குது. கேம்பா கேம்பா வச்சு கொஞ்சம் மட்டை தட்டுறாங்களே, எப்படி பாக்குறீங்க?
கேம்பா வந்து இப்போ தேவையில்லாமல் அதை வந்து பேசி எல்லாம் ஒரு இப்போ மீடியாவுக்கு என்ன தேவைன்னா பேசின்னு தான் இருப்பாங்க. அதை பற்றி பெருசாக எடுக்க தேவையில்ல. கேம்பா வந்து அவரோட தனிப்பட்ட விஷயம், that is a privacy. அதை பற்றி யாரும் பேசாதீங்க, தேவையும் கிடையாது. ஏகே வந்து பேசுறதுக்கு யாருக்குமே ரைட்ஸ் இல்லை, யாருக்கும் தகுதியாக கிடையாது. என்னையும் சேர்த்து தான். புரியல, நெகட்டிவாக குத்த தான் பார்ப்பாங்க.
நெகட்டிவா குத்தி பாக்குறாங்களா?
ஒருத்தர் எப்பவுமே பாசிட்டிவாக இருக்க பிடிக்காதுல்ல மக்களுக்கு. ஸோ பிடிக்காதவங்க நெகட்டிவ் குத்த தான் பார்ப்பாங்க. அது அவரோட ப்ரைவசி, அதோட உரிமை. அவர் ஒரு ரேஸ் வந்து கொண்டு வரணும்னு நினைக்கிறாரு. நம்மள மாதிரி மக்கள் இளைஞர்கள் வந்து ஓட்டணும்னு நினைக்கிறாரு. அதுக்கு வந்து ஸ்பான்சர்ஷிப் அதிகமாக தேவைப்படுது. அதுக்காக வேண்டி அவர் நடிச்சிருக்காரு. அதை வந்து நீங்கள் எப்படி தவறு சொல்ல முடியும்? அது அவரோட விருப்பங்க.
ஓகே, ஒரு சின்ன கேள்வி.
கேளுங்க.
இப்ப நடுவில் வந்து இப்ப சன் பிக்சர் தான் நடுவில் விட்டுருக்கு இல்லையா Mankatha, மக்களை திசை திருப்புற மாதிரி சொல்றாங்க, அப்படி உண்மையா?
ஆமாம், அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் இல்லை. பொங்கலுக்கு வந்து நிறைய ஒரு அந்த இது இல்லை, அந்த எப்படி சொல்கிறது, அந்த சந்தோஷம் இல்லைன்னு சொல்லிட்டு இவங்க வந்து பொங்கலுக்கே விட்டுருந்தா கூட நல்லா சந்தோஷப்பட்டிருப்போம். ஏன் பராசக்தியை விட வர இந்த படமே விட்டுருக்கலாம் சன் பிக்சர்ஸ். நான் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்போம். Thank you.
ஹாப்பியா?
நான் ஹாப்பியாக இருக்கேன்.
ஓகே.
ரோஹிணியில் தான் பார்த்தா தான் இதோட மாஸ் தெரியும். ஃபுல்லாக சூப்பராக இருந்துச்சு. கொஞ்சம் கூட சரி இல்லை.
அது என்ன ரோகிணியே தான் பார்க்கணுமா அப்படி?
அது தலைனாலே ரோகிணி தான். அங்கே மட்டும் தான் பார்க்க முடியும், வேறு எங்கேயுமே பார்க்க முடியாது. இதே வேறு எங்கே பார்த்தாலும் இந்த மாஸ் இருக்காது. அவங்க அந்த எலிவேஷன், அந்த கூஸ் பம்ப்ஸான சீன்ஸு அதெல்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் கூட வந்து எங்களுக்கு சலிப்பே தட்டலை. திருப்பி திருப்பி சன் டிவியில் ஏகப்பட்ட வாட்டி போட்டிருக்காங்க. அதெல்லாம் தாண்டி திருப்பி திருப்பி நாங்கள் பார்த்துட்டே தான் இருக்கோம். எங்களுக்கு எந்த ஒரு போரும் இல்லை.
இல்ல எந்த
நாங்கள் தொண்டை பார்த்தாலே உங்களுக்கு தெரியலையா, தொண்டை கட்டிகிட்டு இருக்குது. அந்த அளவுக்கு பியூர் மாசு செம்மையாக என்ஜாய் பண்ணோம். சூப்பராக இருந்துச்சு.
இந்த படத்தை என்னதான் எடுத்து அவர் வில்லனா இல்ல ஹீரோவா எடுத்துக்கிறதா?
இல்லை, அதுதானே மாசு, அதுதானே மாசு. அது ஹீரோவா, அதாவது ஒரு வில்லன் ஒரு ஹீரோயிசம் பண்ணால் எப்படி இருக்கும், அதுதான் படம். உங்களுக்கு அது அந்த அந்த ஆரா அவர் வரும்போது நடந்து வர ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அதுதான் படம். சூப்பராக இருக்குது. ஃப்ரெஷ்ஷாக பார்க்குற மாதிரி இருக்குது. எங்கேயுமே போர்லாம் அடிக்கிற மாதிரிலாம் தெரியல, ஏற்கனவே பார்த்த மாதிரிலாம் தெரியல. திருப்பி திருப்பி அந்த வைப் ஏற்றி விட்றாங்க அவங்க. அந்த லைட்டு அதெல்லாம் எஃபெக்ட்லாம் போட்டு சூப்பராக இருக்குது, நல்லா இருக்கு. என்ஜாய் பண்ண.
குவாலிட்டி இன்க்ரீஸ் பண்றாங்களா? ஆல்ரெடி இருக்கிற குவாலிட்டி தான் அப்படியே கொடுத்தாங்களா ஜி?
இல்லைங்க, எனக்கு என்னமோ குவாலிட்டியில் இம்ப்ரூவ் பண்ண மாதிரி தெரியல. சேம் அதே தான் இருக்குது. ரீமாஸ்டர்லாம் இல்லை, நார்மலாக தான் இருக்குது படம். நார்மலாக தான் இருக்குது.
ஒன்ஸ் மோர்லாம் போட்டிருந்தாங்களா?
ஒன்ஸ் மோர் போட்டாங்க, சாங் மட்டும் தான் போட்டாங்க. மச்சி ஒப்பந்த பாடல் போட்டாங்க. ஸ்டார்டிங்கில் டிஜே வச்சிருந்தாங்க. அது கூட ஃபஸ்ட்டு 2 டேஸ் தான் இருக்கும்னு நினைக்கிறேன், அதுக்கப்புறம் இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
நீங்க எதுல பாத்தீங்களா? இல்ல பாத்தீங்கன்னா ரோஹிணில பாத்தீங்களா?
மெயின் ஸ்க்ரீனில் தான் பார்த்தேன், ரோஹிணியில் தான் பார்த்தேன். ஆமாம், செம்ம வைபு, சூப்பர், செம்ம வைபு. போன வாட்டி சரியாக பண்ணல, அட்டகாசத்துக்கு வந்து ரோஹிணி தேட்டர் ஓனர் சரியாக பண்ணலை, இந்த வாட்டி பண்ணிட்டாங்க. சூப்பராக இருந்துச்சு. ஆ, கமலாலையா?
கமலாவில போயிடுச்சு இது.
கமலால நாளைக்கு கமலால நான் நாளைக்கு போகிறேன். நான் போய் பார்த்துட்டு வேணா சொல்கிறேன் எனக்கு. ஆனால் இங்கே பார்க்குற இது வராதுங்க. செலிப்ரேஷனாக ரோஹிணி தாங்க, சூப்பராக இருந்துச்சு. ஆமாம் ஆமாம்.
வைப் எப்படி இருந்துச்சு?
ப்ரோ சூப்பராக இருந்துச்சு ப்ரோ, வேற மாதிரி. இனிமே என்ன சொல்ல, நிம்மதியாக சாவுவேன் ப்ரோ, அந்த மாதிரி இருக்கு ப்ரோ படம். செம்மையா இருந்துச்சு ப்ரோ, அழுதுட்டேன் ப்ரோ, அந்த மாதிரி இருந்தது ப்ரோ. செம்ம படம் ப்ரோ.
இது ரீ ரிலீஸ் தான். ஆனா பட் இவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கு உங்களுக்கு?
லைக் அது திருப்பி பார்க்க, திருப்பி திருப்பி பார்ப்பேன் ப்ரோ, அந்த மாதிரி இருக்கு. செம்மையா இருந்துச்சு ப்ரோ, வேற மாதிரி.
இல்ல அவரை
புரியல, இல்லை நிறைய தடவை பார்த்துருக்கேன். லைக் தேட்டரில் ஃபர்ஸ்ட் டைம் நான் பிறந்தனே தெரில இந்த படம் வந்தப்போ.
இது நீங்க அவர் என்ன இந்த படத்தை என்ன ரோல் நீங்க எடுத்தீங்க? வில்லன் ரோலா எடுத்தீங்களா இல்ல ஹீரோ ரோலா நீங்க எடுத்துக்கிறீங்க இந்த படத்தை அவருக்கு? ஏன்னா ரெண்டு ரோலுமே எனக்கு கரெக்டா
தலைனா எப்பயுமே சாமி தான் ப்ரோ.
சாமி தான்.
புரியல, அதெல்லாம் தெரியாது ப்ரோ. நான் தெரியும் போயிருப்பேன் ப்ரோ. எனக்கு விஜயும் பிடிக்கும், அஜித்தும் பிடிக்கும் ப்ரோ. ஆனால் அஜித் தான்.
ஆனா நான் தலை தான், நான் தலை தான் அப்படின்ற
ஆமா.
பாட்டு அம்பானி படம் அந்த மச்சிதோ அந்த பாட்டில் ரெண்டு வாட்டி போட்டாங்க. ஜாலியாக டான்ஸ் ஆடிட்டு ரெண்டு வாட்டி போட்டாங்க அந்த பாட்டு.
ஓ, அந்த பாட்டு ரெண்டு வாட்டி போட்டாங்களா?
அப்புறம் உள்ள டிஜேவும் செலிப்ரேஷன் வந்து ஆரம்பம் பாட்டு, அச்சுத்துக்கு பாட்டு எல்லாம் போட்டால் நல்லா போட்டாங்க ப்ரோ. உள்ள வைப்பு தான் ப்ரோ.
வைப் எப்படி இருந்துச்சு?
ரோகிணினாலே வைப்பு தான் ப்ரோ. தலை தான் ஃபுல்லாகவே. அம்மா ப்ரோ விஜய்லாம் இல்லை ப்ரோ.
ரோகினாலே விஜய் நினைக்கிறாங்க, நீங்க என்ன சொல்றீங்க? ஆ
ஆனால் அவங்கள பற்றி பேசி மூட் பண்ணல ப்ரோ.
இல்லடா, நிஜமா சொல்றாங்க.
அவ்வளோதான்.
இப்ப என்ன, இப்ப தலை படம் எடுக்கிறதுனால இப்ப ரோகினால ஒரு சில பேருக்கு சொந்தம் தான் அப்படிங்கிறாங்க.
வீடியோ வரும் ப்ரோ உங்களுக்கு. வீடியோ வந்து பார்த்தா தெரியும் உங்களுக்கு. எல்லா படத்துக்கும் பார்த்துருப்பீங்க. வீடியோ வரும்போது தெரியும் உங்களுக்கு ப்ரோ.
ரோகிணி யாருக்கு சொந்தம் அப்போ?
ரோகிணி யாரும், ரோகிணி ஓனர் தான் ப்ரோ சொந்தம். நம்மளுக்கு சொந்தம். நம்ம சும்மா தேட்ரு ஒரு பார்க்க வந்திருக்கோம், அவ்வளோதான். தலை தான் ப்ரோ. அவ்வளோதான், அவ்வளோதான் ப்ரோ, அவ்வளோதான் ப்ரோ.
படம் ஓகே, செம
அந்த ஆள் எங்கே ஜாலியாக சுற்றின்னு இருக்காரு. சுற்றி நின்று நம்ம பார்க்க வந்துடுறோம். அந்த ஆள் மதிக்கூடாம பார்க்க கூட மாட்டாரு சைடில். படம் வந்தா அந்த ஆள் ஜாலியாக வரா சொல்லிட்டு சுற்றின்னு இருக்காரு. அவ்வளோதான் ப்ரோ. அவர் இப்போ அவர் பேர் கெடுக்காமல் நம்ம நல்லா இருந்தால் போதும் ப்ரோ.